அட்வொகேட் ரோல்ல நீங்க மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி பண்றீங்க, அது தவறு சார், அது தவறு சார்.
அதை காமிச்சிருக்கோம்.
அது நாங்க போறோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா சார், கண்டிப்பா போவோம் சார், கண்டிப்பா போவோம், கண்டிப்பா போவோம்.
தவறுனா நீ கோர்ட்டுக்கு போங்க.
ஓகே, கண்டிப்பா போவோம். நாளைக்கு நாங்க இது கமிஷனர் பார்ப்போம்.
யார் கூப்பிட்டது உங்களை? சம்பவம் பண்ண பாக்குறாங்க. சும்மா இரு. யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும். சும்மா இருங்க, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. எவங்க அப்பா 7.5 கோடி வந்தாலும் இதெல்லாம் தடுக்க முடியாது. உங்க வேலையை பாருங்க, போங்க. நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் பாருங்க, உங்க வேலையை பாருங்க.
நீங்க நீங்க பேசுறீங்க, நாங்க கேக்குறோம்ல, கேக்குறாங்கல்ல,
நீங்க மீடியா, நீங்க கேக்குறீங்க, நான் காட்டுறது என்னோட வேலை.
கேக்குறாங்கல்ல, ஏன் நீங்க அவசரப்படுறீங்க? பிரஸ் கேக்கட்டும்.
இதை காமிங்கப்பா கேமரா.
சார், நீங்க அட்வொகேட்டோட இங்கேயே சார் வந்தீங்க, இங்கேயே வந்தீங்க, இங்க என்ன வந்தது உங்களுக்கு?
காட்டுவாரு.
இங்க என்ன வேலை? இங்க என்ன வேலை? இங்க என்ன வேலை? சரி, அட்வொகேட்டா இருங்க. இங்க என்ன வேலை? இங்க என்ன வேலை? அட்வொகேட்டுக்கு இங்க என்ன வேலை? அட்வொகேட்டுக்கு இங்க என்ன வேலை?
Bar council
போலி கார்டு,
bar council
யாரோ தூண்டுதல் வந்திருக்காரு சார், யாரோ தூண்டுதல் வந்திருக்காரு சார்.
பிசி கிட்ட வாங்க. வடபழனி பிசி போலாம் சார். வடபழனி பிசி கார்டு
சார், அது அட்வொகேட் கார்டு இல்ல, போலி கார்டு.
தமிழ்நாடு பார் கவுன்சில் கார்டு இது. அட்வொகேட் எனக்கு என்ரோல் நம்பர் இருக்கு. என்னோட என்ரோல் நம்பர் 3902.
யார் இன்வைட் பண்ணா? யார்
என்னோட என்ரோல் நம்பர் 3902 2011.
யார் இன்வைட் பண்ணா? யார் இன்வைட் பண்ணா? யார்
யார் இன்வைட் பண்ண எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு லோபோல பார்த்து உள்ள வந்தோம்.
அப்படியா இல்ல சார், பண்ணக்கூடாது சார்.
You are taken for legal action. I will face it.
Bar council மெம்பர்ல நாங்க உள்ள வரலாமா?
யாரு சார்?
நாங்க உள்ள வரலாமா?
நீங்க மீடியா வரலாம், மீடியா வரலாம்.
நீங்க ஏன் வந்த மீடியா வாங்க.
இல்ல இல்ல இல்ல.
கஷ்டப்பட்டு அவன் சம்பாதிச்சு பணம் எடுத்துருக்கான். நீ எப்படி வரலாம்?
தமிழ்நாட்டு மக்களுக்காக
சரக்கு படத்தை சொல்லலங்க. சரக்கு படத்தை நடந்த
எந்த விதத்திலும் வக்கீல குறை சொல்லல.
சரி
எந்த விதத்திலும் வக்கீல குறை சொல்லல.
உங்க படத்துல கெட்டது சொல்ல எனக்கு அவசியம் இல்ல. அட்வொகேட் ரோல்ல இல்ல சார், அட்வொகேட் ரோல்ல அதுல ரெண்டு
கார்டு தாங்க சார், உங்க கார்டு தாங்க.
நாங்க உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்த அவசியம் இல்ல.
பேச விடுங்க, ஏன் நீங்க பேசுறீங்க? சார் உங்க நீங்க ஏன் பேசுறீங்க?
நான் என்னோட அட்வொகேட்டா இருந்து நீங்க இந்த ரோட்டை நீங்க பண்ணிட்டு நம்ம கேட்கிறோம்.
பேச விடுங்க. சார் மீடியா பேசுறாங்க. உங்க கார்டு தாங்க சார். சார் உங்க கார்டு தாங்க.
இல்ல, என்னோட ஜூனியர்ஸ் கூடாது. நாங்க கார்டு எல்லா அட்வொகேட்ஸ் நீங்க நாங்க அட்வொகேட் இல்ல சார், சார் நீங்க அட்வொகேட் இல்ல, நீங்க லீகலா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
ப்ளீஸ். கை கை கை. யாரு வேல்ஸ் இன்டர்ன்ஷிப்காக வந்தீங்களா? நீங்க எதுக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க?
சார் அது வந்து அவங்க ப்ராஜெக்ட் இது. என் ஜூனியர் ஹலோ, that's all.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க.
Hello, இல்லம்மா என் ஜூனியர் சாரி சாரி சாரி. நாங்க உங்க ஐடியா உங்க ஐடி கார்டு
Okay sir, okay sir.
நீங்க தமிழ்நாடு திரைப்படத்தை அசிங்கப்படுத்திருக்கீங்க.
கேட்கல.
ஒரு பிரஸ்ஸோல பர்மிஷன் இல்லாம நீங்க உள்ள வரவே கூடாது.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி கார்டு தாங்க.
நீங்க முதல்ல நாங்களே உங்க மேல கேஸ் போடணும். ஒரு பிரஸ்ஸோல இன்வைட் பண்ணாம நீங்க முதல்ல வந்து உங்களை யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை.
கேட்கல சார்.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
இருங்க.
சார், உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தாங்களா?
சார் சார் அதுல ஸ்டிச்சிங்ஸ் இருக்கு.
நீங்க பிரச்சனை பண்றவங்க
இல்ல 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 இல்ல
கார்டு காமிங்க சார்.
பிரஸ் கிளப்ல நான் ஹைகோர்ட் அட்வொகேட் சார். நானு சார் நாங்க வந்து
இன்வைட்
இருங்க ஒரு
சரி, எப்படி இங்க வந்தீங்க? யாரு கேட்டாங்களோ அவங்க தான் நீங்க பண்ணணுமே தவிர ஒரு மேரேஜ் மண்டபத்துல நீங்க போயிருப்போம்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கெல்லாம் இல்ல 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 ஒரு சிறந்த நடிகராக இருக்கிறாரு, அதுக்கு நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். ஆனால் அட்வொகேட் தொழிலை கொச்சைப்படுத்துறதுக்கு அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். இது சம்பந்தமா இல்ல இல்ல இது இது இல்ல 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 இது சார் நாங்கள் அட்வொகேட்டே சார் இருங்க சார், நாங்கள் இருங்க சார், அட்வொகேட்டு சார் நாங்கள் இருங்க சார், நீங்கள் எடுங்க சார். நீ இல்லை சார், நீங்கள் எடுங்க. இல்லை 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 நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம். இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க. நீங்கள் வேணாம்னு சொல்லலை, நீங்க எடுங்க, வேணாம்னு சொல்லல. அட்வொகேட்டா நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து இல்ல இல்ல நீங்க ஒரு அட்வொகேட் ரோலா இருந்து நீங்க அப்படி செய்யக்கூடாது. இல்ல
சார், நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார். படத்தை வந்து இங்க வந்து கேள்வி கேட்காதீங்க.
நீங்க எடுங்க.
அதை எப்படி மன்னிப்பு கேட்பாங்க உங்ககிட்ட?
இல்ல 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 இது சம்பந்தமா இல்ல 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 இது சம்பந்தமா
மன்னிப்பு கிடையாது. மன்னிப்பு ஒரு படம்னா எல்லாரும் பாக்குறதா? நீங்க கேட்காதீங்க. நீங்க நீங்க கேட்காதீங்க. நீங்க எப்படி சார் கேட்பீங்க?
இது உள்ள சம்பந்தமா
நீங்க கேட்ட வெளியே சொல்லுங்க.
இல்ல இது சம்பந்தமா
படத்தை படமா பாருங்க சார்.
நாட்டை சீரழிச்சிட்டு ஆண்மையோட வந்து ஒரு படத்தை எடுத்துட்டு உட்கார்ந்து
தைரியமா ஒரு படம் எடுக்கிறாரு.
இல்ல இல்ல சகோதரரே, அப்பா இது என்ன இது ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும்.
அருமையான ஒரு படத்தை வந்து
அவங்களுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. நீங்க வந்து
ரெண்டு வாட்டி பேசி போங்க.
பேசுங்க, இல்ல கிளம்புங்க.
ஐயா அருமை ஒரு அருமையான படத்தை ஒரு அட்வொகேட்னா நாட்டுல 1000 அட்வொகேட் இருக்கிறான். ஒரு அட்வொகேட் தப்பு பண்ணாம இருப்பான்னு சொல்ல முடியுமா? அதே இங்க வர வரதான் வேற ஒண்ணும்.
வேண்டாம்.
எனவே ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி, அருமையான படம். நிச்சயமா நீங்க எல்லாரும் பார்க்கணும்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இந்த சரக்கு படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். எப்படி வந்து தமிழக அரசாங்கம் டாஸ்மாக் வந்து டார்கெட் பண்றாங்களோ, தீபாவளிக்கு பொங்கலுக்கு 467 கோடி 500 கோடி டார்கெட் பண்றாங்க தமிழக அரசாங்கம். இந்த படத்துக்கு 1000 கோடி டார்கெட் பண்ணோம். தமிழ்நாடு மது குடிப்போர், மது குடிப்போர் 1000 கோடி டார்கெட் பண்ணோம். தமிழக அரசு தீபாவளிக்கு 460 கோடி, பொங்கலுக்கு 500 கோடி டார்கெட் பண்றாங்க. மது பிரியர்கள் 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம், 1000 கோடி டார்கெட் பண்ணுவோம். சரக்கு வாழ்க, சரக்கு வாழ்க.
அன்பான இந்த நிகழ்வு சமூக நல ஆர்வலர் கூட்டமைப்பின் சார்பாக சரக்கு இருந்தா அவித்து விடு, இல்லைன்னா சலாம் போட்டு ஓடிவிடு என்றதுக்கு இணங்க mansoor ali khan அவர்கள் தமிழகத்தின் மட்டுமல்ல ஆங்காங்கு நடக்கக்கூடிய அனைத்து அவலங்களையும் எடுத்துக் கொடுத்த படத்தை ரொம்ப சிறப்பாக ஏற்படுத்திய மன்சூர் அலிகானுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஏப்பா படம் நல்லா இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. இது பொதுக்கூட்டம் இல்லை, விடுங்க. பாருங்க, பிரச்சனை பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க. படம் நல்லா இருக்கா இல்லையா, நல்லா ரசிக்கிறீங்களா அதை மட்டும் மேடம். வாமா, இந்த படத்துல
வணக்கம். சசி பெருமாள் ஐயா தன்னுடைய இன்னுயிரை 2015 தன்னுடைய இன்னுயிரை
அப்ப சம்பவம் பண்ண பாக்குறாங்க. ஏய், அவங்க ஏதோ சம்பவம் பண்ண பாக்குறாங்க, நீங்க ஒண்ணும் பண்ணிக்காதீங்க. பிரச்சனை வந்துருங்க.
களத்திலேயே உயிரை விட்டார்.
அப்படி நீ வா அப்படி.
இந்த மதுவிலக்கு வேண்டும், உண்ணாமலை கடையிலே மார்த்தாண்டத்திலே அந்த கடையை மூட வேண்டும் என்பதற்காகத்தான் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்.
பிரச்சனை பண்ண பாக்குறாங்க, நீ வா அப்படி.
அவருடைய நாங்கள் வந்து அவரோடு போராடி இத்தனை நாட்கள் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை எடுத்தோம். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வாகவும் அனைத்து மக்களிடையேயும் கொண்டு சேர்க்கும் படமாகவும் இதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய சிறை எத்தனையோ நாங்கள் வந்து இதற்காக வந்து நாங்கள் போராட்டம் செய்தும் கூட அனைத்து மக்களையும் எங்களுடைய போராட்டம் சென்று சேரவில்லை. ஆனால் இன்று mansoor ali khan ஐயா அவர்கள் இந்த துணிந்து இந்த கருத்தை எடுத்து இந்த படத்தில் நடித்திருப்பது ஜெயக்குமார் ஜே அவர்களுடைய
ஏய், இப்படி வாப்பா, என்ன பிரச்சனை பாத்துருவோம்.
டைரக்டராக இயக்குனராகவும் இருக்கின்ற இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. நம்முடைய மாணவர் ஒருவர் சன் தினேஷ் என்பவர் இந்த மதுவிலக்கு வேண்டும் என்பதற்காக தன் இன்னுயிரை மாய்த்து கொண்டார் பாளையங்கோட்டையிலே.
அட்வொகேட்.